வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை மௌனத்தின் உதிரப்பூ நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உதிரப்பூ பதினேழு. இரு குடும்பத்திற்குமான கசப்புகள் மறைந்து மகிழ்ச்சி பூ பூக்க ஆரம்பித்திருந்தது. எழில் உதயன் சிரிப்பும் பார்வையும் அப்படியே அருள் உதிரனை போலிருக்க கோதைக்குதான் தலைகால் புரியவில்லை. தன் மருமகளிடம் சொல்லி அருள் உதிரனின் சிறுவயது புகைப்படங்கள் அனைத்தையும் தன் கைக்குள் அடக்கியிருந்தார் கோதை. போதாக்குறைக்கு வெண்ணிலா அங்கு சொல்லும் அருளின் சிறுவயது சேட்டைகள் அனைத்தும் கோதை காதுக்கு எட்டும். அவரை பொறுத்தவரை வளர்ந்த தன் மகனும் வளரப்போகும் பேரப்பிள்ளையும் ஒரே நேரத்தில் பார்ப்பது போன்ற உணர்வு. எழில் உதயனுக்கு அவ்விரு வீடுகளும் இரு கண்கள் போன்று அடிக்கடி காட்சியளிக்க ஆரம்பித்திருந்தது. மாலை வேளை ஒரு வீடும் காலை வேளை ஒரு வீடும் என மாறி மாறி சென்று ஓய்ந்து போனான். இளங்குயிலின் தொலைதூர கல்லூரி படிப்புக்கான அடுத்த தேர்வு நடைபெற இன்னும் ஒரு வாரங்களே இருக்கின்றது. அவளுக்கு ஓய்வு கொடுக்க எண்ணிய கோதை எழிலை முழுவதும் தன்வசப்படுத்தியிருந்தார். மாலை வேளை மட்டும் சீதாவிடம் பிள்ளையை கொடுத்து வெண்ணிலாவிடம் சேர்ப்பார். முத்துப்பாண்டி இப்பொழுதெல்லாம் முழு நேரம் வீட்டில்தான் இருக்கிறார். தங்கையுடன் அவர் கழிக்க வேண்டிய நாட்களே அதிகம் இருக்க, இப்போது தாத்தாவான பூரிப்பில் பேரனுடன் இன்னும் அதிக நாட்களை கழிக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு. சீதா தன் வேலையை விடாமல் இப்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்க, வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் அனைவரும் சரிசமமாக பார்க்க ஆரம்பித்திருந்தார்கள். பரமசிவம் செய்த தவறுக்காக பல நாட்களாக தனக்குள் மருகி கொண்டிருக்க பேரனின் திருமுகம் அவரை இயல்புக்கு மீட்க தொடங்கியிருந்தது. தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பது பரமசிவத்தின் விஷயத்தில் மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டிருந்தது. கோதை இவ்விஷயத்தில் எந்த கட்டுப்பாடும் விதிக்கவில்லை. மகனுக்காக எப்படி யோசித்தாரோ அதேபோல் தன் பேரப்பிள்ளைக்கும் அனைவரும் வேண்டும் என்ற நியாயமான எண்ணத்தோடு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருந்தார். இளைய மருமகள் அடுத்த வாரிசை சுமந்து கொண்டிருக்க அவளோடு இப்போது அதிக நேரம் செலவிடுகிறார் வெண்ணிலா. இளங்குயில் போல் உடல் ஆரோக்கியம் இளமயிலுக்கு இல்லாமல் போக மருத்துவ ஆலோசனைப்படி மருமகளுக்கான அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றும் பொறுப்பை அவர் எடுத்துக்கொண்டார். அம்மாவின் ஆசைப்படி விவசாயத்தை பார்த்து கொண்டிருந்த அருளுக்கு இப்போது மாமனாரின் நிலங்களையும் உயிர்ப்பிக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. ஏதாவது ஒரு புதுமை செய்து அன்னையின் ஆசையை நிறைவேற்ற எண்ணியவன் குடும்பத்திற்கான நேரம் போக மீதி நேரம் தாய் மண்ணில் விவசாயத்திற்காக செலவிடுகிறான்.
கதிர்நிலவன் வெளியில் செல்வதே அரிதாகி போனது. அப்படியே சென்றாலும் அது எழிலை காணவே இருக்கும். எழிலோடு நேரங்கள் நில்லாமல் சென்று கொண்டிருக்க அண்ணனின் அன்பை பெற இப்போதெல்லாம் அவன் விரும்புவதே இல்லை. இளமயிலுக்கு வெண்ணிலா துணை இருந்தாலும் ஒரு கணவனாய் முழு நேரமும் பாதுகாவலனானான். அம்சவேணி பாட்டிக்கு இவர்களை பார்க்கவே பேரானந்தமாக இருந்தது. அவரின் வாழ்க்கை பெரும்பாலும் தனிமையில் கழிந்திருக்க இறுதி காலம் சொல்லிலடங்காத உறவுகளோடு நிறைவு பெறப்போகிற ஆனந்தத்தில் அனுதினமும் ஆனந்தமாக வலம் வருகிறார். எழில் உதயன் என்ற கால சக்கரம் அங்கிருந்த அனைவரையும் காத்தாடி போல் சுழன்றடிக்க ஆரம்பிக்க ஒரு உயிரை தவிர மற்ற அனைவரும் அவன் ஆட்டி வைத்த ஆட்டத்திற்கு ஏற்றபடி ஆட ஆரம்பித்திருந்தார்கள். அவ்வுயிர் இளமயில் வயிற்றில் இருக்கும் குழந்தையே. மற்ற நேரமெல்லாம் அமைதியாக இருக்கும் அக்குழந்தை எழிலின் சத்தம் கேட்டால் மட்டும் இளமயிலின் வயிற்றை பிரட்டி எடுத்துவிடும். அண்ணன் ஆகப் போகும் பொறுப்பில்லாமல் எழில் அவ்வீட்டில் சேட்டைகளை வளர்த்து கொண்டிருக்க நானும் வருகிறேன் என்ற சபதத்தில் இளமயிலின் சிசு ஒன்பதாம் மாதம் தொடக்கத்தில் தயாராக நின்றது. மீண்டும் ஒரு திருவிழா அகரம் கிராமத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஊரில் உள்ள அனைத்து வீட்டிலும் அன்று அடுப்பு எரியவில்லை. ஒருவேளை விருந்திற்கு பதில் மூன்று வேளை விருந்தையும் ஏற்பாடு செய்திருந்தார்கள் பரமசிவத்தின் புதல்வர்கள் இருவரும். இளங்குயிலின் வளைகாப்பை முத்துப்பாண்டி சிறப்பாக நடத்தியிருக்க இளமயிலின் வளைகாப்பை தாங்களே நடத்தி கொள்வதாக சகோதரர்கள் கூறிவிட்டார்கள். மாமனாரும் சம்மதித்துவிட ஊரே அதிசயித்து போனது அவர்களின் கொண்டாட்டத்தில். மாமா, பிரசவ நேரம் நெருங்கவும் ரொம்ப பயமா இருக்கு. அருள் மாமா மாதிரி நீங்களும் பிரசவம் நடக்கும்போது என் கூடவே இருங்க. நிறைமாத பெண்ணவள் பயத்தில் கணவனின் தோள் சாய்ந்து கொண்டு கூற, எதுக்கு மயிலு பயம்? கண்டிப்பா நான் உன் கூட தான் இருப்பேன். நம்ம குழந்தை உனக்கு எந்த தொந்தரவும் தராம வரும் பாரு. நான் இருக்கும்போது என் பொண்டாட்டி பயப்படலாமா? அது என்னமோ தெரியல மாமா, பிரசவம் நடந்து குழந்தைய பாக்குற வரைக்கும் இந்த பயம் அப்படியேதான் இருக்கும் போல. என்னம்மா நீ, நான் இவ்ளோ சொல்றேன் இன்னும் அதையே பேசுற என்றவன் அவளின் வயிற்றில் கை வைத்து, குட்டிமா அம்மா பாரு எவ்ளோ பயப்படுறா, நீ எந்த சேட்டையும் பண்ணாம தானே அப்பாவை பார்க்க வருவீங்க. மாமா, எத்தனை தடவை சொல்றது பெண் குழந்தைதான் பிறக்க போகுதுன்னு ஆசை வைக்காதீங்கன்னு. ஒருவேளை பையனா பிறந்துட்டா தேவையில்லாத சங்கடமா இருக்கும். இளமையில் கர்ப்பவதி ஆனதிலிருந்து பெண் குழந்தை வேண்டுமென்றுதான் கதிர் அடம் பிடிப்பான். இளமயிலுக்கும் அதே ஆசைதான். இருந்தும் ஆண் குழந்தை பிறந்துவிட்டால் கதிர் ஏமாற்றம் அடைவான் என்பதால் அவன் ஒவ்வொரு முறையும் குட்டிமா என்று அழைக்கும் போது எச்சரிக்க தொடங்குவாள். இன்றும் அதேபோல் எச்சரிக்க என்ன மயில், மாமனை கண்டா சந்தேகப்படுற ஆள் மாதிரியா இருக்கு? ஒருவேளை பையன் பிறந்துட்டா கொஞ்சம் கூட சோர்ந்து போகாம அடுத்த ஆட்டத்தை உடனே ஆரம்பிப்பான். நீ ஒண்ணும் கவலைப்படாத என்றதும் தலையில் அடித்து கொண்டாள் இளமயில். வளைகாப்பு முடிந்து சரியாக ஆறாவது நாள் நள்ளிரவு மயிலுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுவிட உடனே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். கதிர் சொன்னது போல் குழந்தை எந்த ஆர்ப்பாட்டமும் செய்யாமல் வெளியில் வர ஆர்வமாக காத்து கொண்டிருக்க, மாறாக தந்தையாக போகும் கதிர்தான் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து விட்டான் மனைவியின் நிலை கண்டு. அவனின் ஆர்ப்பாட்டத்தை கண்ட சீதா பொறுக்க முடியாமல் வெளியில் தள்ளிவிட்டு பிரசவம் பார்க்க ஆரம்பித்தார். தந்தையின் குரல் நின்றதும் தன் குரலை சத்தமாக ஒலிக்கவிட்டு வெளிவந்தது குழந்தை. சிகப்பு நிற சாயங்களை குழந்தை உடம்பிலிருந்து பிரித்தெடுத்த செவிலியர்கள் வெளியில் நிற்கும் சொந்தங்களுக்கு காட்ட எடுத்து வந்திருந்தார். குழந்தையின் அழுகுரல் கேட்கும் வரை அழுது ஆர்ப்பாட்டம் செய்திருந்த கதிர் மழலையின் சத்தம் கேட்டதிலிருந்து தன் மனைவியை பார்க்க உள்ளே விடும்படி போர்க்களமே செய்து விட்டான். அங்கிருந்த மருத்துவர்கள் அனைவரும் கடுப்பாக கதிரை உள்ளே அனுப்ப இளமயிலின் மார்போடு தன்னை புகுத்திக் கொண்டான். இந்த முறை வெண்ணிலாவே குழந்தையை வாங்கட்டும் என்று கோதை ஓரமாக நின்று கொண்டார். தாயின் எண்ணத்தை புரிந்து கொண்ட அருளும் சீதாவிடம் கண்ணை காட்ட அவரும் வெண்ணிலாவிடம் கொண்டு சென்றார். குழந்தையை கையில் வாங்காமல் ரசித்த வெண்ணிலா, அக்கா கிட்ட கொடுங்க அண்ணி என்று விலகி கொண்டார். அதன்பின் அங்கு பேச்சுக்கள் இடம்பெறாமல் வலுவிழக்க கோதையின் கைகளை நிறைத்தது இளைய மகனின் வாரிசு. சார், நாங்களும் உங்ககிட்ட மாசத்துக்கு ஒரு தடவை சொல்லிட்டு இருக்கோம். நீங்களும் கேட்ட மாதிரி தெரியல, உங்க பசங்களும் கேட்ட மாதிரி தெரியல. காலையில ஸ்கூலுக்கு வந்ததும் ஒரு சண்டை, மதியம் சாப்பாட்டு நேரத்துக்கு ஒரு சண்டை, வீட்டுக்கு போகும்போது ஒரு சண்டை. இவங்களால மத்த பசங்களும் ரொம்ப கெட்டு போறாங்க சார். எத்தனை தடவை கம்ப்ளைண்ட் பண்றது உங்ககிட்ட? இதுல எழிலோட அம்மா டீச்சர் வேற. அடுத்த தடவை இவங்களோட அம்மாக்களை கூட்டிட்டு வாங்க என்று ஆசிரியர் கடுப்பாக கூறிக்கொண்டிருக்க எதிர்ப்புறத்தில் நல்ல பிள்ளையாக கை கட்டி கேட்டுக் கொண்டிருந்தார்கள் அருளும் கதிரும். தவ புதல்வர்கள் தங்களை போன்று இருப்பதால் எதுவும் பேச முடியாமல் தந்தையானவர்கள் அமைதி காத்திட அந்த நேரம் வெளியில் ஏதோ சத்தம் கேட்டது. ஆசிரியர், போங்க, உங்க பசங்க ஆரம்பிச்சிட்டாங்க என்றார் முற்றும் துறந்த நாணியாக. அதில் இருவருக்கும் சிரிப்பு வந்தாலும் பொறுப்பான தந்தையாக வெளியில் வந்து பார்க்க, ஆய், நீ அண்ட தண்ட போட்ட அப்பா உன்னை அண்டா அடிக்கும் என்று கதிர்நிலவனின் நான்கு வயது மகன் நன்மொழியன் சவால் விட்டான். என்ன அடிச்சா எங்க அப்பா உங்க அப்பாவா அடிப்பாங்க, நானும் சேர்ந்து அடிப்பேன் பாக்குறியா என்று அருள் உதிரனின் ஆறு வயது மகன் எழில் உதயன் வீரமாக பேச, கண்ணிமைக்கும் நேரத்தில் இருவரும் அடித்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அவசரமாக ஓடி வந்து தடுத்த அப்பாக்கள் அண்ணன் தம்பி இருவரையும் சமாதானம் செய்ய முயல பள்ளியே வேடிக்கை பார்த்தது அவர்களை. ஒரு வழியாக அடித்து முடித்து அமைதியான நன்மொழியனின் சட்டையை சரிப்படுத்திய அருள், மொழியா இப்படியெல்லாம் சண்டை போடக்கூடாது, பாரு எல்லாரும் உங்களையே பாக்குறாங்க, அம்மாக்கு தெரிஞ்சா அடிச்சிடுவாங்க, இனிமே சண்டை போடக்கூடாது சரியா என்ற பெரியப்பாவின் வார்த்தையை காதில் வாங்கிய மழலை, பா நீ பயப்படாத, அம்மா உன்னை அடிச்சா நான் காப்பாத்திருச்சையா என்க, அது சரி என முகபாவனையை மகனுக்கு காட்டியவன் கதிரை கண்டான். அவனோ அண்ணன் மகனின் கோபத்தை குறைக்க குரங்கு வித்தை காட்டிக் கொண்டிருந்தான். ஒரு வழியாக சமாதானமான எழில், பா போதும்பா, இப்ப உன்னாலதான் எல்லாரும் நம்மள பாக்குறாங்க, வா அவங்களுக்கு முன்னாடி நாம பாட்டிய பாக்க போலாம் என்றிட உள்ளுக்குள் தன்னை நொந்து கொண்ட கதிர் எதுவும் பேசாமல் மகனின் மதிய உணவு பையை தூக்கி கொண்டு வண்டியை நோக்கி நடந்தான். அவன் பின்னே அருளும் மொழியனை கூட்டிக் கொண்டு நடக்க பள்ளி நிம்மதி பெருமூச்சு விட்டது. மண் தரையில் சிறிதாக போடப்பட்ட தார் சாலையில் இருவரின் வாகனமும் பறந்து கொண்டிருக்க, பா நீ வேம்பா போப்பா, பாட்டிய நம்மதான் பாக்கணும் என்ற மொழியன் பெரியப்பாவின் கை மீது கை வைத்து வண்டியை ஓட்ட முயற்சிக்க மகனை மகிழ்விக்க நினைத்த அருளும் வேகத்தை கூட்டினான். அண்ணனுக்கு போட்டியாக கதிரும் இரு சக்கர வாகனத்தை விமானமாக பறக்கவிட தார்ச்சாலையில் இருந்த மண்ணெல்லாம் எதிரில் வருபவரின் முகத்தில் ஒட்ட ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் இருவரும் ஒரே சமநிலையில் ஓட்ட வெகுநேரம் பார்வையை தம்பியிடம் வைத்திருந்த எழில் உதயன் தன் சித்தப்பா கதிரிடம், ஆ வண்டியை நிறுத்துங்கப்பா என்றான். ஓடும் வேகத்தில் அதை காதில் வாங்காத கதிர் அடுத்த தடவை வாங்கிவிட்டு வண்டியை நிறுத்தி, என்ன உதய் என கேட்டான். நீ வேகமா போகாதப்பா, மெதுவா போ என்றதில் ஒன்றும் புரியவில்லை கதிருக்கு. எதுக்கு உதய், அவங்க பாரு முன்னாடி போறாங்க என்றவன் வண்டியை எடுக்க முயற்சிக்க அதை தடுத்த எழில் உதயன், பா வேகமா யாரு வேணா போவாங்க, நிதானமா போறதுதான் கஷ்டம், நீ நிதானமா போப்பா, நம்மள பாத்துட்டு அவங்களும் அப்படியே வருவாங்க என்றதும் கதிரின் மனதில் அருளின் கூர்மையான சாயல் தோன்ற மெச்சிக் கொண்டவன் மெதுமெதுவாக வண்டியின் வேகத்தை குறைத்து நத்தை போல் நகரத் தொடங்கினான். முன்னே முந்தி சென்ற அருள் வெற்றி பெற்ற ஆனந்தத்தோடு குதிக்கும் மொழியனுக்கு முத்தத்தை வைத்துவிட்டு பின் திரும்பி பார்க்க நகராத வண்டியைக் கண்டு யோசனைக்கு ஆளானான். பெரியப்பாவின் வழியே திரும்பி பார்த்த மொழிக்கும் யோசனை வர பிறகென்ன, வண்டி அதே இடத்தில் நின்றது அவர்கள் நெருங்கும் வரை. இவர்களுக்கு பின்னே வந்த மாட்டு வண்டி கூட வேகம் எடுத்து பறந்துவிட இருவரின் இருசக்கர வாகனமும் அடிமேல் அடியெடுத்து பெட்ரோலை மிச்சப்படுத்திக் கொண்டிருந்தது. பெரியவர்கள் சிறியவர்களுக்காக குழந்தை போல் மாறியிருக்க சிறியவர்களோ ஒருவரை ஒருவர் முறைத்து கொண்டு தேரில் வருவது போல் அசைந்து வந்து கொண்டிருந்தனர். எழில் உதயன் பிறந்த அடுத்த வருடத்தில் நன்மொழியன் பிறந்து விட்டான். எழில் அதிகம் வளர்ந்தது கோதையிடம். கோதையின் குறும்புக்கார மகனான கதிரின் அன்பில் அவன் வசமானான் எழில் உதயன். நன்மொழியன் அருளின் செல்ல பிள்ளையானான். அன்றிலிருந்து அருள் கதிர் சேட்டைகள் குறைந்து எழில் மொழியன் சேட்டைகள் வளர ஆரம்பித்திருந்தது அவ்வீட்டில். தினமும் ஒரு பஞ்சாயத்தை கூட்டிக் கொண்டு கோதை முன்போ அல்லது வெண்ணிலா முன்போ நின்று விடுவார்கள். இரு பாட்டிகளும் வெள்ளை கொடி காட்டி சமாதானப்படுத்த அடுத்த அரை மணி நேரத்தில் வேறு ஒரு பஞ்சாயத்தோடு தந்தையின் முன் நிற்பார்கள். இருவர் சேட்டைகள் நால்வராக மாற பெரியவர்கள் அத்தனை பேரும் அதை ரசிக்க தொடங்கி இருந்தார்கள். மனைவிமார்களுக்குதான் பெரிய தலைவலியாக அமைந்துவிட்டது. பெற்ற பிள்ளைகளின் சேட்டைகளோடு ஒப்பிடும்போது கணவன்மார்களின் சேட்டைகள் ஆயிரம் மடங்கு தேவலாம் என்பது அவர்களின் தற்போதைய எண்ணம். தங்கம், பாப்பா அழறா பாரு, பால் குடு என்ற கோதையின் வார்த்தையில் கையில் இருந்த அகல் விளக்குகளை கீழே வைத்தவள், இப்பதான் அத்தை கொடுத்துட்டு வந்தேன், கொஞ்ச நேரம் தட்டுங்க தூங்கிடுவா, மணி ஆறாக போகுது அத்த, விளக்குக்கு என்ன ஊத்தணும் என்ற அக்காவின் வார்த்தையில் சுதாரித்த இளமயில், ஐயோ அக்கா, இவங்க பெத்த இம்சைகளும் நம்ம பெத்த இம்சைகளும் வர நேரம்க்கா, சட்டுன்னு எண்ணெய ஊத்தி ரெடியா வை, இல்லனா இன்னைக்கு கார்த்திகை தீபம் நம்ம வீட்டுல ஒளிராது என்றாள் அனுபவசாலியாய். அதற்கு தலையாட்டிய இளங்குயில் சிரிப்போடு வேலைகளை கவனிக்க அந்த நேரம் வாசலில் கேட்டது, மயிலு பசங்க இங்க வந்தாங்களா என்ற வெண்ணிலாவின் குரல். இப்பொழுதெல்லாம் முத்துப்பாண்டி வீட்டிற்கு வெண்ணிலா அடிக்கடி வர ஆரம்பித்து விட்டார். காரணம் பேரப்பிள்ளைகள்தான். அவர் வருவதை யாரும் தடுக்கவில்லை. அதே நேரம் முத்துப்பாண்டி கோதை இருவரும் இன்னும் பேசவில்லை. இல்லையா அத்த, இந்நேரம் அங்க வந்திருப்பாங்களே என இளமயில் கூற, இன்னும் வரல மயிலு, அதான் இங்க இருப்பாங்களான்னு பார்க்க வந்தேன். வெண்ணிலாவின் வார்த்தையில் அனைவரும் யோசித்துக் கொண்டு நிற்க, அந்த நேரம் உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்து பார்க்கவே பாவமாக அருளும் கதிரும் வண்டியை தள்ளி கொண்டு வர இருசக்கர வாகனத்தில் ராஜாவாக அமர்ந்திருந்தார்கள் எழிலும் மொழியனும். அவர்களைக் கண்டு அங்கிருந்த நான்கு பெண்களும் சிரித்துவிட பேர பிள்ளைகள் ஓடி வந்து கட்டி கொண்டது ஆளுக்கு ஒரு பாட்டியை. பின் நடந்ததை விசாரிக்க சிறுசுகள் இரண்டும் விவரமாக பள்ளியில் நடந்ததை சொல்லாமல் ரோட்டில் நடந்ததை மட்டும் சொல்லியது. பிள்ளைகளின் பேச்சை கேட்டுக்கொண்டு அலங்கோலமாக வந்து நிற்கும் கணவர்களை ஏகத்துக்கும் முறைத்து பார்த்தார்கள் முத்துப்பாண்டியின் மகள்கள். பரிதாபமாக நிற்கும் மகன்கள் ஒரு புறம், அவர்களின் அச்சை அப்படியே நகலெடுத்திருக்கும் பேர பிள்ளைகள் ஒரு புறம், இவர்கள் நால்வரையும் கட்டி மேய்க்கும் மருமகள்கள் ஒரு புறம் என கோதை வெண்ணிலா இருவரின் வாழ்வும் ஆனந்தமாக சென்று கொண்டிருக்கிறது.
மாலை ஆறு மணிக்கு வீட்டில் உள்ள எல்லா விளக்குகளையும் ஏற்ற ஆரம்பித்தார்கள் பெண்கள். அப்பொழுதுதான் வீட்டிற்கு வந்த முத்துப்பாண்டி கை கால்களை கழுவிவிட்டு பெண்களுக்கு துணையாக எண்ணெய் ஊற்ற, மாமனாருக்கு துணையாக மருமகன்கள் இருவரும் திரி போட்டுக் கொண்டிருந்தார்கள். வாசலில் அமர்ந்து கொண்டிருந்த பரமசிவம் அமைதியாக பார்த்திருக்க சீதா இரவு உணவை தயாரித்துக் கொண்டிருந்தார். விளக்குகள் அனைத்தும் ஒளிர்ந்து வீட்டை அழகாக்கிக் கொண்டிருக்க அதைவிட அழகான புன்னகையால் அங்கிருந்த அனைவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். தீபாவளிக்கு வெடிக்காத பட்டாசுகளை கார்த்திகை தீபம் அன்று வெடிப்பது போல் சிறிது நேரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சண்டை வெடிக்க தொடங்கியிருந்தது தவ புதல்வர்களின் கைங்கரியத்தால். சத்தம் கேட்டதும் இளங்குயில் இளமயில் இருவரும் தத்தம் கணவர்களை முறைக்க தலைவிதியை நொந்து கொண்டு மகன்களை சமாதானப்படுத்த அறைக்கு சென்றார்கள். அங்கு எழில் உதயன் பிறந்து ஐந்து வருடங்களுக்கு பிறகு பிறந்த தேனிசை அழுது கொண்டிருக்க அவளை யார் தூக்குவது என சிறுசுகள் இரண்டும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தது. மொழியா, பாப்பா அழுகுது, தூக்காம சண்டை போட்டுட்டு இருக்க என அருள் கேட்க, இவன் தாப்பா தங்கச்சி பாப்பாவ தூத்த விதாம தந்த போடுதான் என புகார் கூறிய நன்மொழியன் குழந்தையை தூக்க சென்றான். அதை ஓடி வந்து தடுத்த எழில் உதயன், ஏன் பாப்பா நான் மட்டும்தான் தூக்குவேன் போடா என தள்ளிவிட்டான் இளையவனை. அதை கண்ட அருள் கோபமாக தன் மகனை அடிக்க செல்ல அண்ணனின் மகன் அடி வாங்குவதை தடுக்க நினைத்த கதிர் நடுவில் வர என போர்க்களமானது வீடு. சிறுவர்களின் சண்டை பெரியவர்களின் சண்டையாய் மாற, டேய் என் மகன் மேல கைய வச்ச கையே இருக்காது என்றான் கதிர். உன் மகன்தாண்டா முதல என் மகன் மேல கைய வச்சது என்றான் அருள். நீ என் பாப்பாவை தூக்காத போடா என்றான் எழில். என் தங்கச்சி நான் தூக்குவ நீ போதா என்றான் மொழி. அவன் சின்ன பையன், எப்படி குழந்தைய தூக்குவான்னு என் மகன் பொறுப்பா யோசிச்சு வேணாம்னு சொல்லியிருக்கான் என்றான் கதிர். ஆமா பொறுப்பு இவர் பார்த்தாரு, உன்கிட்ட விட்டுதாண்டா நான் பெத்தவனோ உன்ன மாதிரி ஆகிட்டான் என்றான் அருள். அங்க மட்டும் என்னவா, இன்னும் சரியா பேசக்கூட வரல, அதுக்குள்ள சண்டைக்கு நிக்குது என்றான் கதிர். தேனு நீ அண்ணா கிட்ட வா, அவன் பேட் பாய் என்றான் எழில். ஏனு நீ வா அண்ணாட்ட என்றான் மொழி. பா என் அப்பா கிட்ட சண்டைக்கு போகாதீங்க, தங்கச்சி பாப்பா என் கூட தான் இருக்கணும், நாங்க யாருக்கும் தரமாட்டோம் என்றான் எழில். டே என்ன அப்பாட்ட சண்டை போற, பா நீ ஏனு தூத்துப்பா நான் பாத்துக்கிறேன் என்றான் மொழி. அப்படி சொல்லுடா என் சிங்க மகனே என்றான் அருள். எழிலு இன்னைக்கு அப்பா மகன் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டே விரட்டி அடிக்கணும்னு நினைக்கிறேன் என்றான் கதிர். யார வீட்டை விட்டு அனுப்புவ என்றான் அருள். வேற யார, உன்னையும் நான் பெத்த கிறுக்கையும் தான் என்றான் கதிர். வெளியில் இருந்த அனைவருக்கும் ஆயிரம் வாளா வெடியைப் போல் வாய் சத்தம் கேட்டது. உடனே ஆஜராகினார்கள் தேனிசையை காப்பாற்ற.
மாமா, குழந்தை அழுதுட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ற இளங்குயிலின் சத்தம் கேட்டதும் மகுடிக்கு கட்டுப்பட்ட பாம்பை போல் நால்வரும் அறையின் நான்கு மூலையில் நின்று கொண்டார்கள். குழந்தையை தூக்கிய இளமயில் முறைப்போடு தன் கணவனை பார்க்க அவனோ தன் மகனை பார்த்தான். தந்தையின் பார்வையில் மொழியின் கண்கள் பெரியப்பா அருளை காண அவனோ தன்னுடைய பிள்ளை எழிலை கண்டான். எழிலோ முகம் சிவக்க தரையை பார்த்து கொண்டிருந்தான். மூத்தவர்கள் சிறுவர்களிடம் சண்டையை விசாரிக்க கை சென்றது தேனிசையிடம். அது என்ன குழந்தையா இல்ல பொம்மையா? உங்க ரெண்டு பேர் தொல்லை தாங்காம தான் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டோம். வீட்ல இருக்க கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க மாட்டீங்களா? உங்களை சொல்லி தப்பு இல்ல, பெத்தவங்க சரியா இருந்தாதானே நீங்க சரியா இருப்பீங்க என்ற இளங்குயிலின் பார்வை அண்ணன் தம்பி இருவரையும் கேவலமாக பார்த்தது. ஆனால் அவர்களோ தூசு தட்டியது போல் கெத்தாக பார்த்து கொண்டிருந்தார்கள். பின் மகள்கள் இருவரையும் சீதா சமாதானப்படுத்த நிலைமை பழையபடி திரும்பியது. ஆனாலும் தேனிசையை கேட்டு நன்மொழியன் விடாமல் அழ அவன் கையில் கிடைக்காமல் இருக்க எழில் உதயனும் அழத் தொடங்கினான். பார்த்து கொண்டிருந்த பரமசிவம் வெளியில் அழைத்து வந்து பேர பிள்ளைகளை சமாதானப்படுத்தினார். சிறிது நேரத்தில் அனைவரும் வெளியில் வந்துவிட தேனிசை தீப ஒளியை கண்டு துள்ளி கொண்டிருந்தாள். தன் செயலால் கோபமாக இருக்கும் மனைவியை சமாதானப்படுத்த நினைத்த அருள், ஐரமீனு என்னம்மா செம்மையா ஜொலிக்கிற, ரெண்டு பிள்ளை பிறந்தோம் இன்னும் கிறங்கடிக்கிறடி ஆள என்ற அருளை பார்த்த இளங்குயில், ரொம்ப கேவலமா சமாளிக்கிறீங்க மாமா என்றால் முறைப்பை விடாது. அதில் அவள் அருகில் சென்றவன், உண்மையாடி பொண்டாட்டி, பிள்ளைங்க வேற தங்கச்சி பாப்பா கேட்டு சண்டை போடுதுங்க என்றவன் விரல் கொண்டு மனைவியை காற்றாக வருட அதை வேகமாக தட்டிவிட்டவள், மாமா எல்லாரும் இருக்காங்க சும்மா இருங்க என்றாள். அப்ப யாரும் இல்லனா ஓகேவாயிலா என்றவன் கள்ளத்தனமான பார்வையில் அவளை ரசிக்க அதில் கோபத்தை மறந்தவள் தன்னவனின் காதலில் கலக்க நெருங்கி சென்றாள். உம் என நந்தியாக தடுத்தது கதிரின் குரல். மாய உலகிலிருந்து வெளிவந்தது போல் இளங்குயில் முழிக்க, ரொம்ப முழிக்காதீங்க அண்ணி, ரெண்டு பிள்ளை பெத்து உங்க கோட்டா முடிஞ்சிடுச்சு, இப்ப எங்க முறை, என் பொண்டாட்டி மாதிரி அழகா ஒரு குட்டி ஏஞ்சலை பெத்து இவங்க கிட்ட கொடுத்தாதான் சண்டை குறையும் என்ற கதிர் பக்கத்தில் இருக்கும் இளமயிலிடம், என்ன செல்லம் அப்படிதானே என அடுத்த ஆட்டத்திற்கு உத்தரவு போட்டான் ஆசையாக. முதல்ல நீங்க பெத்தத அடக்கிட்டு வாங்க, அப்புறம் பாக்கலாம் என்று எழ முயன்றவளை தடுத்த கதிர், அப்புறம் பாக்கறத இப்பவே பார்த்தாதான் அடக்க உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கும் செல்லம் என்றான் கண்கள் மின்ன. இவர்களின் காதல் லீலைகளை கண்ட பெரியவர்கள் நாசுக்காக அங்கிருந்து நகர ஆரம்பிக்க தடாலென கேட்டது விளக்குகள் உடையும் சத்தம். அதில் மற்றவர்கள் பதறி ஓடுவதற்கு முன் தந்தையானவர்கள் தெரித்து ஓட காரணம் புரிந்த இளங்குயில் இளமயில் இருவரும் சத்தமிட்டு சிரிக்கத் தொடங்கினார்கள். இனி தினமும் தீப ஒளி சிரிப்பாய் மலர்ந்து மனங்களில் மறைந்து போன வழிகளை இடம் தெரியாமல் மாற்றி அழகாக்க மண் விளக்குகளாய் கவலை மறந்து ஒளியை ஏற்ற காத்துக் கொண்டிருந்தார்கள் அவ்வீட்டில் அனைவரும். நன்றி.